பாஜகவில் தேர்தல் வாக்குறுதியில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மீனவர்களுக்கு என்று தனி அமைச்சகம் அமைப்போம் என கூறியிருந்தது. ஆனால் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. அது நிறைவேற்றப்பட்டிருந்தால் ராமேஸ்வரம் மீனவர்களை இலங்கை ராணுவத்தினர் தாக்கிய இந்த சம்பவம் நடந்திருக்காது என கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் நடைபெற்ற தமிழ்நாடு மீன்பிடி தொழிற்சங்க கூட்டமைப்பின் சிஐடியு மாநில குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
தமிழ்நாடு மீன்பிடி தொழிற்சங்க கூட்டமைப்புடைய மாநில குழு கூட்டம் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் நடைபெற்று வருகிறது. இக்கூட்டத்தில் சமீபத்தில் இலங்கை இராணுவத்தினரால் இலங்கை கடற்படை கடற்படையினரால் ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் கடுமையாக தாக்கப்பட்டு சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளனர். இதற்கு எதிராக ராமேஸ்வரத்தில் தொடர்ச்சியாக தொடர் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த போராட்டத்தை தமிழ்நாடு மீன்பிடி தொழிற்சங்க கூட்டமைப்பு ஆதரிப்பதோடு அந்த ராமேஸ்வரம் மாவட்ட மீனவ மக்களுக்காக தொடர்ந்து போராடுவதென முடிவு செய்துள்ளோம். இரண்டாவதாக குவைத்தில், ஏமனில் ராமேஸ்வர பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தியும், அதேபோன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் மண்ணெண்ணெய் தட்டுப்பாடு நிலவுகிறது. மண்ணெண்ணெய் தட்டுப்பாட்டு நிலவரத்தை போக்கி அனைத்து மீனவர்களுக்கும் முறையாக அந்த மண்ணெண்ணெய் வழங்குவதற்குண்டான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். அதோடு கூட வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் ஜனநாயகம், மதச்சார்பின்மை, கூட்டாட்சி தத்துவம், பொருளாதார இறையாண்மை இதை இவைகளை பாதுகாக்கவும், நவீன தாராளமய கொள்கைகளை மூர்க்கத்தனமாக அமுல்படுத்தி வருகின்ற மக்கள் விரோத, தொழிலாளர் விரோத, விவசாய விரோத பாஜக அரசை முற்றிலுமாக அதை துடைத்தெறியவும் அவர்களை தோற்கடிக்கவும் இந்த மீன்பிடி தொழிற்சங்க கூட்டமைப்பு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மீனவர்கள் பணியாற்ற வேண்டும் என்ற தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றியுள்ளோம்.
கேள்வி கேட்டு தான் வரேன். நீங்க அதை கேட்காம இலங்கை ராணுவம் வந்து தொடர்ந்து தமிழக மீனவர்கள் வந்து இதை ஒரு தொடர்கதையாகவே
ஆமாம்
அங்கேருந்து ஃபுல்லாக எடுங்க.
இருந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரு முடிவே வர மாட்டாங்க.
ஆமாம்.
ஆ, எல்லாமே மேலே போ மேலே.
இதுக்கு முடிவுக்கு என்ன செய்யும்?
முடிவுக்கு நாங்கள் ஏற்கனவே தொடர்ந்து இது சம்பந்தமாக ஒன்றிய அரசுடைய கவனத்தில் கொண்டு சென்றிருக்கிறோம். கடந்த காலங்களில் உங்களுக்கு நினைவிருக்கும், பத்திரிகையாளருக்கு நினைவிருக்கும், ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் போது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் போது மீனவர்களுக்காக தனி அமைச்ச அமைச்சகத்தை உருவாக்குவோம் என்று ஒன்றிய அரசு வாக்குறுதி அளித்தது. அந்த வாக்குறுதி இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. தனி அமைச்சகம் உருவாக்கப்பட்டிருந்தால் இந்த மீனவர்கள் சிறைப்பிடிப்பதை ஓரளவுக்கு தடுத்திருக்க முடியும், அவர்கள் மீது தொடுக்கக்கூடிய தாக்குதல்களை தடுத்திருக்க முடியும். அந்த வகையில் ஒன்றிய அரசு செயல்படவில்லை என்பதை நாங்கள் வன்மையாக குற்றம் சாட்டுகின்றோம்.
இது சம்மந்தமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏதாவது ப்ரொடெக்ஷன் ஏதாவது பண்ணுற மாதிரி பிளான் இருக்கா மீனவ அமைப்பு?
பொதுவாக இன்று ராமேஸ்வரம் பகுதி மீனவர்கள் மட்டுமல்லாமல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்போ செயல்பட்டு வரக்கூடிய மீனவர்கள் உட்பட அதே போன்று உள்நாட்டு மீனவர்கள் கடுமையாக பாதித்திருக்கிறார்கள். உள்நாட்டு மீனவர்களுக்காக நாங்கள் உயர்நீதிமன்றம் சென்று அந்த உள்நாட்டு மீனவர்களுக்கு ஆதரவாக வழக்கை நாங்கள் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட அந்த வழக்குடைய தீர்ப்பை கடந்த ஒரு ஏழு மாத காலமாக அதை அமுல்படுத்தாமல் இழுத்தடித்து வருகிறார்கள். ஆகவே இந்த பிரச்சனை எல்லாவற்றையும் இணைத்து தான் நாங்கள் தொடர்ச்சியாக போராடுவது என்று எங்களுடைய தமிழ்நாடு மீன்பிடி தொழிற்சங்க கூட்டமைப்பு முடிவு செய்திருக்கிறது.
இப்போ கடலில் ஆழ்கடலில் மீனவர்கள்லாம் புயலில் சிக்கிறாங்க, இயற்கை பேரிடரில் சிக்கிறாங்க. அவங்களை மீட்பதற்கு ஒவ்வொரு தேர்தல் நேரத்திலும் தேர்தல் வாக்குறுதி ஹெலிகாப்டர் தருவோம், ஏற்படுத்தி தருவோம்னு சொல்லி எல்லா கட்சியுமே சொல்லுது. ஆனால் இது வரைக்கும் அது நிறைவேற்றப்படவில்லை. கே கேரளாவை எடுத்தீங்கன்னா அங்கே வந்து மீனவர்களை பாதுகாக்க நிறைய திட்டங்கள் இருக்குது. கடல் ஆம்புலன்ஸ் வரையும் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இங்கே இது எதுவுமே தமிழ்நாட்டில் பண்ணலை.
தொடர்ந்து நாங்கள் கேட்குறோம். எங்களுடைய கோரிக்கை, நீங்கள் சொல்லக்கூடிய கோரிக்கை எங்கள் எங்களிடம் இருக்குது. நாங்கள் தொடர்ந்து அரசை வ வலியுறுத்துகிறோம். அதே போல் அரசியல் கட்சிகளும் இதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். மீனவர் மத்தியில் எங்களவு எங்களால் ஓரளவுக்கு செல்ல முடிந்திருக்கிறது. இன்றும் ப பல மீ பல ஆயிரக்கணக்கான மீனவர்கள் சமூக கட்டமைப்புக்குள் சிக்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது நிலவுகிறது. அதையும் உடைத்து தான் நாங்கள் அவர்கள் மத்தியில் செல்ல வேண்டியது இருக்கிறது. இது இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் உட்பட மீனவர் நலன் சார்ந்து, இது அரசியல் இல்லாமல் மீனவர் நலன் சார்ந்து பார்க்கக்கூடிய பிரச்சனையாக நாங்கள் பார்க்கின்றோம். எங்களை பொறுத்தவரை தமிழகத்தில் இருக்கக்கூடிய உள்நாட்டு மீனவர்கள், அதே போல் கடலோர மீனவர்கள், இவர்களை பாதுகாக்க தேவையான நடவடிக்கை மேற்கொள்வது தொடர்ச்சியாக எங்களுடைய மீன்பிடி தொழிற்சங்க கூட்டமைப்பு செயலாற்றி வருகிறது. செயல்படுவோம். இன்னும் அவர்கள் கூடுதலான எந்த உதவி எந்த உதவியும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
இந்த நீதிமன்ற உத்தரவு வழங்கின பிறகு கூட உள்நாட்டு மீனவர்களுக்கு குளங்களில் பாசி வளர்க்காங்க அனுமதி கூட இதுவரை வழங்கல.
அனுமதி வழங்கல. அதான் ஏழு மாத காலம் ஆகிறது. இப்போ சமீபத்தில் கூட நாங்கள் தமிழுடைய கவன தமிழக அரசுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம். அவருடைய இயக்குநரை சந்தித்திருக்கிறோம். அவர் ஆவணம் செய்வதாக சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த கூட்டத்தில் நாங்கள் தீர்மானம் போட்டு நிறைவேற்ற நிறைவேற்றி அனுப்ப இருக்கிறோம். இதையும் செய்ய மாட்டாலும் எங்களுக்கு வேறு வழியில் தெருவில் இறங்கி போராடுவதை தவிர.